உலகெங்கும் பண்டைய வரலாற்றோடு தொடர்புடைய ஏராளமான நினைவு சின்னங்கள் உள்ளன. எனினும் ஒரு சில நினைவு சின்னங்களே சுற்றுலா பயணிகள் அதிகம் விரும்பி பார்வையிடும் இடங்களாக அமைந்திருக்கின்றன. கொரோனா காலகட்டம் உலக சுற்றுலா பயணத்தில் சுணக்கத்தை ஏற்படுத்திய நிலையில் அதிக பார்வையாளர்களை ஈர்த்த நினைவு சின்ன கட்டிடங்கள் பற்றி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போகிறோம். அவற்றுள் முதலாவதாக நோட்ரே டாம், பாரிஸ். பாரிஸ் என்றதும் சற்றென்று ஈபிள் டவர் தான் பலருக்கும் நினைவுக்கு வரும். ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை அங்குள்ள நோட்ரே டாம் கதீட்ரல் தான் உலக அளவில் அதிகம் பேர், அதாவது ஆண்டுதோறும் சுமார் ஒரு கோடியே இருபது லட்சம் பேர் பார்வையிட்ட தேவாலயமாக விளங்கியது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் அங்கு ஏற்பட்ட தீ விபத்துக்கு பிறகு பார்வையாளர்களுடைய எண்ணிக்கை சற்று குறைந்தது. இப்போதும் அதிக பார்வையாளர்கள் வருகை தரும் இடமாக விளங்குகிறது. பிரெஞ்சு பாணியில் பார்ப்பவர்கள் வியக்கும் வண்ணம் பழமையான கட்டிடக்கலை அம்சங்களுடன் இது வடிவமைக்கப்பட்டிருப்பதுதான் அதற்கு காரணமாகவும் அமைகிறது. அடுத்து நாம் பார்க்க போவது சிட்னி ஓபரா ஹவுஸ், ஆஸ்திரேலியா. சிட்னியில் உள்ள ஓபரா ஹவுஸை ஒவ்வொரு ஆண்டும் எழுபத்தி ஐந்து லட்சம் பேர் பார்வையிடுகிறார்கள். இதன் கட்டுமானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டில் முடிவடைந்தது. இருபதாம் நூற்றாண்டின் கட்டிடக்கலை அடையாளமாக திகழும் இதனை கட்டி முடிக்க நூத்தி இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவானதாம். இங்கு மூணாயிரத்திற்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டுள்ளன. அடுத்து நாம் பார்க்க போவது அல்ஹம்ரா, கிரானடா, ஸ்பெயின். ஒவ்வொரு ஆண்டும் முப்பத்தி ஐந்து லட்சம் பேர் இங்கு வருகை தருகிறார்கள். நாஸ்ட்ரிட் கோட்டை மற்றும் அரண்மனை, அதனை சூழ்ந்திருக்கும் தோட்டங்கள் என நேர்த்தியான கட்டிடக்கலை அம்சம் உலக அளவில் சுற்றுலா பயணிகளை தன் வசப்படுத்தி வருகிறது. அடுத்து நாம் பார்க்க போவது கொலேசியம், ரோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் உலக பாரம்பரிய தலமாகவும் உலக அதிசயங்களில் ஒன்றாகவும் அறிவிக்கப்பட்ட ரோம் கொலாசியம் ஒவ்வொரு ஆண்டும் ஐம்பது லட்சம் பார்வையாளர்களை கவரக்கூடியதாக அமைகிறது. அடுத்து நாம் பார்க்க போவது சீன பெருஞ்சுவர், சீனா. உலக அதிசயங்களில் ஒன்றாக திகழும் இதனை ஆண்டுதோறும் சுமார் தொண்ணூறு லட்சம் பேர் பார்வையிடுகிறார்கள். இது இருபத்தி ஓராயிரத்து நூத்தி தொண்ணூத்தி ஆறு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இந்த சுவர் கட்டுமானத்தின் போது சுமார் ஒரு கோடி தொழிலாளர்கள் இறந்தனர். அவர்கள் கட்டுமானத்திற்கு அருகிலேயே புதைக்கப்பட்டனர். அதனால் இது உலகில் மிகப்பெரிய கல்லறையாகவும் அறியப்படுகிறது. அடுத்து நாம் பார்க்க போவது பிரமிடுகள், கொய்ரா, அதாவது எகிப்து. இந்த நினைவு சின்னம் கிமு இரண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபதாம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது. வருடத்திற்கு முப்பது லட்சம் பேர் வருகை தரும் இடமாக விளங்குகிறது. பிரமிடுகளை சூழ்ந்திருக்கும் மர்மமும் அதன் கட்டிடக்கலை நுணுக்கமும் பார்வையாளர்களை இங்கு வர வைக்கிறது. அடுத்து நாம் பார்க்க போவது Lincoln Memorial, Washington, America. Washington மாலில் உள்ள இந்த நினைவிடம் ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கனுக்கு மட்டுமல்ல, அனைத்து மக்களின் சுதந்திரத்திற்கும் கௌரவம் சேர்க்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நினைவு சின்னம் ஒவ்வொரு ஆண்டும் அறுபது லட்சம் பார்வையாளர்களை ஈர்க்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாம் பார்க்க போவது தாஜ்மஹால், ஆக்ரா, அதாவது இந்தியா.
உலகெங்கும் இருந்து ஆண்டுக்கு இருபத்தி ஐந்து லட்சம் பேர் தாஜ்மஹாலை பார்வையிட வருகிறார்கள். வெள்ளை பளிங்கு கற்களால் எழுதப்பட்ட இந்த காதல் நினைவு சின்னத்தின் கட்டுமானத்தில் சுமார் இருபதாயிரம் தொழிலாளர்கள், ஆயிரம் யானைகள் ஈடுபடுத்தப்பட்டனர். அடுத்து நாம் பார்க்க போவது ஈஃபில் டவர், பாரிஸ். ஆண்டுக்கு அறுபத்தி ஏழு லட்சம் பேர் ஈஃபில் டவரை ரசிக்கிறார்கள். பிரெஞ்சு புரட்சியின் நூறாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் சின்னமான இது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு குஸ்டவ் ஈஃபில் என்ற இன்ஜினியரால் கட்டப்பட்டது. அடுத்து நாம் பார்க்க போவது லிபர்டி சிலை, நியூயார்க். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறில் கட்டப்பட்ட இது வரலாற்று நினைவு சின்னங்களில் ஒன்றாகும். இதனை ஒவ்வொரு ஆண்டும் நாற்பத்தி மூன்று லட்சம் பேர் பார்வையிடுகிறார்கள்.